உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு பிப்ரவரி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த மாத தொடக்கத்தில் புதன் பகவான் எங்கே இருப்பாருன்னா மகரத்தில் இருக்கார். உங்களுடைய 8ஆம் வீட்டிலே நிற்கிறார். அங்கே சூரிய பகவான் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியுடன் இணைந்து இருப்பார். இவர் 11ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருந்து பெயர்ச்சியாகி கும்பத்திற்கு போயிடுவார். அடுத்தது வந்து சூரிய பகவான், அவர் 12ஆம் தேதி மாறிடுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் அவர் உங்களுக்கு பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல கும்பத்தில் இருப்பார். அடுத்தது வருடக்கோளாகப்பட்ட சனியும் சரி, குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டிலும், உங்களுக்கு வந்து 10ஆம் வீட்டில் ராகு பிளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். இந்த ராகு சுக்கிரனுடைய இணைவு 10இல், நல்லா புரிஞ்சுக்கிங்க. 10ஆம் வீடுன்றது உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த இடம். அப்போது நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை குறிக்கும். இந்த காலகட்டங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகளும் எதை தொட்டு எதை செய்கிறீங்களோ அதை சார்ந்த விஷயங்கள். அப்போது அந்த இடம் டாப் லெவலில் வேலை செய்யுது, பலமான இடத்துல இருக்குது. இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். இந்த பிப்ரவரி மாதத்தில் கிடைச்ச ஒரு அருமையான பாக்கியம். இதில் உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, அஷ்டமஸ்தானத்தில் புதன் போய் நிற்கிறார். சூரியன் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது ஓகே. அவர் வந்து 3ஆம் வீட்டு மறைவு ஸ்தானாதிபதி, வெற்றிக்குரியவர், 3 சம்பந்தப்பட்ட தைரியத்திற்குரியவர். அவர் அந்த இடத்துல இருந்தால் அது உங்களுடைய கடினமான வேலைகளை கூட முடிச்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் அவர் கொடுப்பார். பட் அந்த இடத்துல புதன் உட்கார்ந்து இருக்கிறது 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனாலையும் ராகுவாலையும் பெரிய லெவல்ல டாப் பொசிஷன்ல ஒரு நல்ல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், வளர்ச்சி, முன்னேற்றங்களுக்குரிய நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய அமைவுகள் இந்த மாதம் முழுவதும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகுவால உருவாகும். ஆனால் இங்க இருக்கக்கூடிய புதனால எடுக்கக்கூடிய முடிவுகளில் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவுல கமிட்மெண்ட் ஆனாலும் அது பெரிய லெவல்ல பாதிப்புகள் கொடுத்துரும். இருக்கிறத ஸ்ட்ராங் பண்ணி அடுத்து கடத்து கொண்டு போங்க ஒன்று. ரெண்டாவது, உங்களோட இருக்கிறவங்க கிட்ட கேர்ஃபுல்லா இருங்க.
உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க, சக ஊழியர்கள், இவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, நானாச்சேன்னு சொல்றது, இது பெரிய ஏழ்றையா மாறிடும். செய்ய வேண்டான்னு சொல்லலை, பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க. அடுத்தது குறிப்பாக சொல்லணும்னா வண்டி வாகனங்கள் இதை சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஆரோக்கிய ரீதியில் எந்த ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் 12ஆம் தேதி கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே இருப்பார். இங்கே புதன் பாக்கியத்தில் இருப்பார். உங்களுக்கான நேரம் இது. அது இந்த மாதம் முழுவதும் புதன் அதே இடத்துல தான் இருக்க போறார். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா 12ஆம் தேதி சூரியன் அங்கே வந்து ஆதித்ய யோகத்தோட நிற்க போறார். அப்போ இந்த ரெண்டு அமைவுகள் அதே வீட்டில் பாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா சனி ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது புதனும் சனியும் இணையும் இந்த காலகட்டங்களில் மிக சிறந்த ராஜயோகத்தை உண்டாக்கிடும். அப்போ தொழில் ரீதியிலையும் சரி, வேலை ரீதியிலையும் சரி, மிதுன ராசி அன்பர்கள் எல்லா இடத்துலையும் வளைஞ்சு கொடுக்கக்கூடிய, இன்னைக்கு வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க. பட் இவரால் இவங்களால நான் வாழ்ந்துட்டேன்னு சொல்ற அளவுக்கு அந்த வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ரேர். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே வளர்ச்சிகள் உருவாகும். பட் அந்த வளர்ச்சி உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு கடந்த காலகட்டங்கள். என்னைக்கு உங்களுக்கு கண்டகச்சனி உருவாச்சோ, கிட்டத்தட்ட கடந்த 5 6 வருஷம் 7 வருஷமாகவே நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. நமக்கு ஒரு நல்ல விடிவு காலம் இல்லையா? என்னென்ன சந்திக்க கூடாதோ எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. குடும்ப பிரச்சனையிலிருந்து, கடன் சுமைகளிலிருந்து, கூட பிறந்தவங்க கிட்டப்பட்ட பாதிப்புகள் எவ்வளவோ விட்டு கொடுத்து எவ்வளவோ நல்லது செஞ்சு அவங்களுக்காகவே வாழ்ந்து கடைசியில் உங்களுக்கு உண்மையை சொல்லணும்னா அந்த துரோகங்களை நினைச்சு படுத்தா பல நாட்கள் தூக்கம் வராதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பல்வேறு விதமான மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. என்னைக்கும் உங்க மனசுல இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், நாணய நம்பிக்கைக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க நீங்க. என்னைக்கும் கொடுத்தவங்க, தன்னை நம்பி கொடுத்தவங்க மோசம் போயிடக்கூடாது, அவங்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க. அதே போல உங்களுக்குரிய பேர் புகழ் என்னைக்கும் கெட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க. கொஞ்ச நாளாவே எங்க அந்த நல்ல பேர் புகழ் கெட்டு போயிடும்ன்ற ஒரு பயம், ஒரு உறுத்தல் ஒரு புறம் இருந்தாலும் உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க, உங்களை பார்த்து இப்படி இருக்கணுமே, இருந்தா இப்படி இருக்கணும்னு நினைச்சவங்க எல்லாமே இன்னைக்கு உங்களை பார்த்து பல விமர்சனங்கள் செய்யக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இந்த நிலைகள் மாறணும், உங்க கடன் சுமைகள் நீங்கணும். எவ்வளவு சம்பாரிச்சாலும் நிற்க மாட்டேங்குது, வரவுக்கு மீறிய செலவுகள், இதிலிருந்து மாற்றங்கள் எதிர்பார்த்த உங்களுக்கு சுக்கிரன் ராகு இருக்கக்கூடிய இடம் 10ஆம் பாவம் இல்லையா? கண்டிப்பா சொல்றேன், பெரிய லெவலில் ஒரு டர்னிங் இந்த இடத்துல உங்களுக்கு இருக்கு. முயற்சி எடுங்க. ஒரு நல்ல அதிர்ஷ்டமோ, திடீர் யோகமோ, வேலையில ஒரு நல்ல மாற்றமோ, ரொம்ப நாள் தொழில் ரீதியில சரிவுகளை சந்திச்ச நீங்க திடீர் வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாகவோ இது இருக்க போகுது.
ஆக ஸ்ட்ராங் பண்ணி இறங்குனீங்கன்னா 100% வெற்றியை அடையலாம். அப்போது தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட ரீதியிலையோ வரவு செலவு பணம் இல்லாமல் நம்ம தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல என்ற ஒரு குழப்பம் இல்லை, இந்த தொழில் இந்த சார்ந்த விஷயங்களை அப்படியே கொடுத்துட்டு வேற எதையாவது புதுசாக கண்டினியூ பண்ணலாம்னாலாம் சில கால்குலேஷன் பண்ணியிருப்பீங்க. பட் அதற்குண்டான அமைவுகள் எதுவுமே அமையலையே என்ற குழப்பங்களும் இருந்திருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கால நேரமாக இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், 12ஆம் தேதிக்கு மேலே எந்த ஒரு முடிவையும் ஸ்ட்ராங்காக எடுங்க. 11ஆம் தேதி வரைக்கும் முயற்சிகளை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணுங்க. இருக்கிறத அடுத்துக்கு அடுத்து கொண்டு போக பாருங்க. வேலையில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் நீங்கும். குறிப்பா இத்தனை நாளா உங்களை கூடயே இருந்து உங்களுக்கு செய்த துரோகங்களில் இருந்து மீண்டு வெளியில வந்து உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் போகணும்ட்டு கரெக்டாக இருந்து பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணி நல்ல பேர் புகழோடு இருந்த உங்களுடைய நேர்மையான அந்த பேர் புகழை கெடுக்கக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகள் கடந்த காலகட்டங்களில் சூழ்ந்து நின்னது. இது எல்லாத்தையும் உடைச்சி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இது இருக்க போகுது. அதனால் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. 100% ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக 12ஆம் தேதி மேலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு உத்தியோகங்கள் முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே நேரத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நிறைய இடங்களில் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க ரிட்டையர்ட் ஆகி அந்த சான்சஸ் எல்லாம் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் திடீர் திருப்பங்களால் உருவாக போகுது. பிஸ்னஸ், அதே போல் ரியல் எஸ்டேட் சார்ந்து, அதே போல் டெக்ஸ்டைல்ஸ் துறையில் இருந்து கனரக வாகனங்கள் சார்ந்த துறை வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ், ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இது பெரிய லெவலில் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த கட்டிடத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உண்மையை சொல்லணும்னா அந்த வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை செஞ்சிடலாமான்ற அளவுக்கு இருந்த வேலைகள் எல்லாமே அப்படியே குறைய குறைய கடைசியில் பார்த்தா புது கமிட்மெண்ட்டே இல்லாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் ஆயிடுச்சு. ஏற்கனவே செஞ்ச இடத்துலையும் கரெக்டாக அந்த பணம் எதுவும் வராத நிலைமை. நீங்கள் போய் அந்த கட்டடத்தை வேலை எடுத்து செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா அவங்க நேரமா அது உங்கள் நேரமா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வராமல் அந்த வேலை அப்படியே பாதியில் நிற்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. இதனால் பெரும் மன உளைச்சல்கள், இதனால் இந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அருமையான தருணம் தான் இந்த பிப்ரவரி மாதம். மூவ் பண்ணுங்க. சொந்தம் பந்தம் மூற்றார் உறவினர் யாரெல்லாம் அலட்சியமாக பார்க்கக்கூடிய காலங்களை கடந்து வந்தீங்களோ அவங்களுக்கு எதிரில் உங்களுடைய நட்பு கிடைக்குமான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. நான் மீண்டும் சொல்கிறேன், மிதுனராசி அன்பர்களே, நடந்த நெகட்டிவ்களையே நினைச்சி வரக்கூடிய இந்த பாசிட்டிவை மிஸ் பண்ணிடாதீங்க. மூவ் பண்ணுங்க, 100% சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். குறிப்பாக திருமண முயற்சிகளை ஸ்ட்ராங்காக இந்த நேரத்தில் மூவ் பண்ணுங்க. விரயகுரு ஒரு பக்கம் இருந்தாலும், விரய செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும், அதையும் தாண்டி பெரிய லெவலில் சக்ஸஸ் அளிக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருக்காரு, ராகு இருக்காரு, சனி பகவானும் ஒரு நல்ல மேன்மையில் இருக்கிறாரு. அடுத்தடுத்து புதன் உங்களுக்கு ஒரு அருமையான இடத்துக்கு வரப்போறாரு. அதனால இதெல்லாம் கரெக்டாக மூவ் பண்ணிங்கன்னா ஒரு பெரிய லெவலில் நல்ல இலக்கை அடைவீங்க. அதே சமயம் திருமண முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணுங்க. திருமணம் நடக்க போகுது. அதுலேயும் ஏற்கனவே எடுத்த முடிவுகளில் இருந்து இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு நினச்சி கடைசியில் கை கூடி வந்து கடைசி நேரத்தில் பிரேக்கை நிற்கக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த காலகட்டங்களில் இருந்து மீண்டு வெளியில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. புத்திரபாக்கியம் இல்லையே நினைச்ச வருத்தத்தில் இருக்கிற தம்பதிகளுக்கு அந்த தெய்வ அனுகூலம் உங்களுக்கு நேரடியாக கிடைச்சி அதனுடைய ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு அருமையான அந்த புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பெற்ற பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய சில மன கசப்புகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி அவங்க சில முயற்சிகளும் முடிவுகளும் எடுக்கிற சில சூழல்கள் எல்லாத்தையும் கண்டு மன வழிகளால் என்ன அடுத்தது செய்யறதுன்னு தெரியலையேன்ற குழப்பம் கண்டிப்பாக அதற்கெல்லாம் ஒரு நல்ல சொல்யூஷனை உண்டாக்கிடுவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவங்களுடைய திருமண வாழ்க்கையில பட்ட பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாக்கிடும். 50 வயதிற்கு மேலே 60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் நல்ல மாற்றங்களும் ஃபைனான்ஸ் மற்றும் வேலை சார்ந்த ரீதியிலையும் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஏதாவது சிறு குறு தொழில் கூட உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிடும். வராத பணம் உங்களை வந்து சேரக்கூடிய நேரம் இந்த காலகட்டங்களில் உருவாகும். மிதுனராசி என்பவர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு நேரம். ஆக மொத்தத்தில் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா பெரிய இலக்கை நீங்கள் அடையலாம். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை விழக்கூடிய இடம் பஞ்சமஸ்தானம் பிளஸ் உங்களுடைய 6ஆம் பாவம். ஆக மொத்தத்தில் அந்த பஞ்சம சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு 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 விஷயம் வந்து உங்களுடைய 4ஆம் வீடும் ப்ளஸ் 6ஆம் பாவத்தில் விழும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக அடைவீங்க. மேலும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்களும் ரொம்ப முக்கியம். அதை சார்ந்து தான் உங்கள் பலன்கள் மாறுபடும். உங்களுடைய ஜாதக கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்தே அதில் அஷ்டவர்க்க பலன்கள் எந்த அளவுக்கு பலம் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸான ஒரு மேன்மைகள் உங்களுக்கு அடுத்தடுத்த முயற்சிகள் சக்ஸஸ் அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆக மிதுனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.